அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல்கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்ற பதிவில் நாம் ஞானசரியை 26வது பாடலை பார்த்தோம். இன்று நாம் ஞானசரியையின் 27வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். முதலில் பாடலை படிக்கிறேன், பின்பு விளக்கத்திற்கு செல்வோம். சன்மார்க்கப் பெருங்குணத்தார் தம்பதியை என்னை தாங்குகின்ற பெரும்பதியை தனித்த சபாபதியை நன்மார்க்கத்து எனை நடத்தி சன்மார்க்க சங்கம் நடுவிருக்க அருளமுதம் நல்கிய நாயகனை புன்மார்க்கர்க் அறிவரிதாம் புண்ணியனை ஞான பூரண மெய்ப்பொருளாகி பொருந்திய மாமருந்தை அன்மார்க்கம் தவிர்த்தருளி அம்பலத்தே நடம்செய் அருட்பெரும் ஜோதியை உலகீர் தெருட்கொளச் சார்வீரே. இதுதான் பாடல். அதாவது சன்மார்க்க பெருங்குணத்தார் தம்பதியை என்னை தாங்குகின்ற பெரும்பதியை தனித்த சபாபதியை. அதாவது என்ன சொல்கிறாரு, அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து இவர்கிட்ட வந்து இவரோட கலந்துட்டார். அதான் என்னை தாங்குகின்ற பெரும்பதியை தனித்த சபாபதியை நன்மார்க்கத்து எனை நடத்தி சன்மார்க்க சங்கம் நடுவிருக்க அருளமுதம் நல்கிய நாயகனை. ஏற்கனவே முந்தைய பல பாடல்களில் பார்த்துட்டு வந்தோம். அவர் வந்து அமுதம், புத்தமுதம்னு சொன்னார், அருள் அமுதம்னு சொன்னார். நம்மளும் வந்து நிறைய அமுதங்களை பற்றிலாம் படித்தோம். அதான் நன்மார்க்கத்து எனை நடத்தி சன்மார்க்க சங்கத்தில் அவரை வந்து பயணிக்க செய்து அருள் அமுதம் நல்கிய நாயகனை, அவருக்கு வந்து அமுதங்கள் எல்லாத்தையும் கொடுத்து அவருக்கு வந்து அனைத்து விதமான அந்த பாக்கியங்களையும் கொடுத்த அந்த நாயகனை புன்மார்க்கருக்கு அறிவரிதாம் புண்ணியனை. அதாவது மற்ற மார்க்கங்கள், சன்மார்க்க சங்கம் அல்லாத மற்ற மார்க்கங்கள் எல்லாம் புன்மார்க்கம் அப்படின்றாரு. அறிவரிதாம் புண்ணியனை, அவங்களாலெல்லாம் இவர் சொல்கிற இந்த கடவுளை வந்து அறிந்து கொள்ள முடியாது.
ஞான பூரண மெய்ப்பொருளாகி பொருந்திய மாமருந்தை. ஏற்கனவே மருந்துன்றதை பார்த்தோம். சிற்சபையில் நம்மளுக்கு என்னென்ன மருந்துலாம் கிடைக்கும், சிற்சபையில் வந்து எல்லா விதமான மருந்துனே வந்து அகவலில் வந்து வரிசையாக பாடல்களை படித்து பார்த்தோம். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, மற்ற மார்க்கங்களில் நம்ம போனோம் அப்படின்னோம்னா இந்த இவர் சொல்கிற இந்த தெய்வம் என்ன அப்படின்றதே புரியாது, தெரியாது, அதனால் அவங்களால அறிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அன்மார்க்கம் தவிர்த்தருளி அம்பலத்தே நடம் செய் அருட்பெரும் ஜோதியை உலகீர் தெருட்குலச் சார்வீரே அப்படின்றாரு. அன்மார்க்கம் அதாவது மற்ற மார்க்கங்களில் நீங்கள் பயணிப்பதை தவிர்த்து இந்த சன்மார்க்கத்தில் பயணித்து, சன்மார்க்கத்தில் அவர் என்ன சொல்லிட்டு வர்றாரு, சிற்றம்பலத்திலேயே மனசை எப்பயுமே சிற்றம்பலத்திலேயே வச்சு அம்பலத்தை நடம் செய் அருட்பெரும் ஜோதியை உலகீர் தெருட்குலச் சார்வீரே. உள்ளேயே அந்த சிற்றம்பலத்தில் வந்து அருட்பெரும் ஜோதியை காண வேண்டும். அந்த அதுக்குண்டான முயற்சிகள் தான். அப்போ வந்து என்ன பண்ணணும், உணர்வு நுட்பமாகி நம்ம இங்கேருந்து இது வழியாக உள்முகமாக போய் அந்த ஆன்மாவில் உள்ள அந்த அருட்பெரும் ஜோதியை வந்து நம்ம கண்டு தெரிஞ்சுக்கிறணும். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம் திருநடம், தெருட்கோல சார், இதுக்கு முன்னாடி உள்ள இதுலேயே நம்ம பார்த்தோம். திருநடத்தை பார்க்கணும்னு சொல்லி சொன்னார், திருநடத்துலேயே அங்கே துதிக்கணும்லாம் சொன்னார். அதே தான் இங்கேயும் அதான் சொல்கிறாரு. மற்ற மார்க்கங்களில் போகாமல் சன்மார்க்கத்துக்கு வந்து நீங்கள் வந்து சிற்றம்பலத்தில் வந்து அருட்பெரும் ஜோதியை கண்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வு சத்தியமாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாரு. இதில் அவர் சொல்கிறது, இந்த புன் மார்க்கத்தில் நீங்கள் எல்லாம் போனீங்கன்னா, ஏன் அதில் போனீங்கன்னா உங்களுக்கு இது கிடைக்காது, ஏன் அதில் நீங்கள் அதில் பயணிச்சிங்கன்னா இந்த அருட்பெரும் ஜோதி அவர் சொல்கிற அந்த தெய்வத்தை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியாதுன்னு சொல்கிறதுக்கு அப்படியே போனீங்கன்னா நம்ம இதுலேயே இருக்குது, திருவருட்பாலேயும் மகாதேவ மாலையில் ஒரு 3 பாட்டு இருக்குது. நான் அந்த 3 பாட்டையுமே படிக்கிறேன். அந்த 3 பாட்டுலேயுமே வந்து தெளிவாக சொல்கிறாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த யோகிகள், சித்தர்கள், முனிவர்கள் அவங்கெல்லாம் செய்த பெரும் தவம், காட்டில் போய் பலவிதமான தவங்கள் புரிகிறாங்க. குண்டூசிலேயே வந்து பல மணி நேரம் பல வருடங்கள் குண்டூசிலேயே தவம், அதாவது உடம்பை வருத்தி தவம் செய்து அந்த சுத்த உஷ்ணத்துக்காக அவ்வளோ முயற்சிகள்லாம் பண்ணி அப்படி இருந்துமே வந்து இவர் சொல்கிற அந்த தெய்வத்தை உணர்ந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த 3 பாட்டை நான் படிக்கிறேன் பாருங்களேன், உங்களுக்கு புரியும். அதுதான் இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்கிறது சமரச சுத்த சன்மார்க்கம்தான் மரணமில்லா பெருவாழ்வை கொடுக்கும். மற்ற மார்க்கங்களில் நீங்கள் போனீங்கன்னா அது இந்த தெய்வத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிற முடியாது, மரணமில்லா பெருவாழ்வையும் நீங்கள் பெற முடியாது அப்படின்றதான் இந்த பாடலுடைய கருத்து. ஸோ இப்போ நான் அந்த மகாதேவ மாலையில் அந்த 3 பாட்டை படிக்கிறேன். முதல் பாட்டு, அளவிறந்த நெடுங்காலம் சித்தர் யோகர் அறிஞர் மலர் அயன் முதலோர் அனந்த வேதம் களவிறந்தும் கரணாதி இறந்தும் செய்யும் கடுந்தவத்தும் காண்பரிதாம் கடவுளாகி உளவிறந்த எம்போல்வார் உள்ளத்துள்ளே ஊறுகின்ற தெள்ளமுத ஊறலாகி பிளவிறந்து பிண்டாண்ட முழுதும் தானாய் பிறங்குகின்ற பெருங்கருணை பெரிய தேவே. பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறார் பாருங்க. அளவிறந்த நெடுங்காலம், பல வருடங்கள், சித்தர் யோகர் அறிஞர் மலர் அயன் முதலோர் அனந்த வேதம் களவிறந்தும் கரணாதி இறந்தும், மனமே இறந்து போய் அப்படியே தவம் அவங்க நெடுங்காலம் செய்தாலும் கடுந்தவத்தும் காண்பரிதாம் கடவுளாகி, அவங்களாலாம் அறிய முடியாத கடவுளாகி உளவிறந்த எம்போல்வார், இவரை மாதிரி, அதாவது அவர் சொல்கிறார் எம்போல்வார் உள்ளத்துள்ளே ஊறுகின்ற தெல்லமுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர் வந்து சமரச சுத்த சன்மார்க்கத்தில் பயணிக்கிற இவரை போல, அப்போ நம்மளை போல சமரச சுத்த சன்மார்க்கத்தில் பயணிப்பவர்கள் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை முழுவதுமாக உணர்ந்து மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொள்ளலாம் என்பது சத்தியம். அதை தான் இங்கே சொல்கிறார். மற்றவங்கெல்லாம் போய் நெடுங்காலம் நீங்கள் தவம் செய்தாலும் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை கண்டுகொள்ள முடியாது அப்படின்றது இந்த பாட்டில் தெளிவாகுது. அப்படி இன்னொரு பாட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா உருத்திரர் நாரணர் பிரம்மர் விண்ணோர் வேந்தர் உரு கருடர் காந்தருவர் இயக்கர் பூதர் மருத்துவர் யோகியர் சித்தர் முனிவர் மற்றை வானவர்கள் முதலோர் தம் மனத்தால் தேடி கருத்து அழிந்து தனித்தனியே சென்று வேதங்களை வினவ மற்றவையும் காணேம் என்று வருத்தமுற்று ஆங்கு அவரோடு புலம்ப நின்ற வஞ்சவெளியே இன்பமயமாம் தேவே. பார்த்தீங்களா, இந்த பாட்டில் என்ன சொல்கிறார் பாருங்க. உருத்திரர் நாரணர் பிரம்மர் விண்ணோர் வேந்தர் உருகருடர் காந்தருவர் இயக்கர் பூதர் மருத்துவர் யோகியர் சித்தர் முனிவர் மற்றை வானவர்கள் முதலோர் தம் மனத்தால் தேடி கருத்து அழிந்து தனித்தனியே சென்று வேதங்களை வினவ, வேதங்கள் தேடி தேடி பார்த்து ஒன்றும் முடியாமல் அந்த வேதங்களில் போய் கேட்டு அந்த வேதமும் ஒன்றும் அவங்களுக்கு பதிலை சொல்ல முடியலையாம். வினவ மற்றவையும் காணேம் என்று வருத்தமுற்று அங்கே புலம்பி நின்றார்களாம். இதுதான் இந்த பாட்டில் சொல்கிறார். அப்படி இன்னொரு பாட்டும் இருக்குது.
அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா, கற்பங்கள் பல கோடி செல்ல தீய கனலினடு ஊசியின் மேல் காலை ஊன்றி பொற்பரமெய் உணவின்றி உறக்கமின்றி புலர்ந்து எலும்பு புலப்பட ஐம்பொறியை ஓம்பி நிற்பவர்க்கு ஒளித்து மறைக்கு ஒளித்து யோக நீன் முனிவர் கொளித்தமர்க்கு ஒளித்து மேலாம் சிற்பதத்தில் சின்மயமாய் நிறைந்து ஞான திருவாளர் உட்கலந்த தேவதேவே. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, கற்பங்கள் பல கோடி செல்ல தீய கனலினடு ஊசியின் மேல் காலை ஊன்றி, அதாவது தீ கனலை உண்டாக்கி அங்கே ஒரு ஊசி மாதிரி குத்தூசி மாதிரி வச்சு அது மேலே வந்து பாதங்களை வச்சு ஒற்றை காலில் நின்று தவம் செய்வாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதான் சொல்கிறார், ஊன்றி பொற்பர மெய் உணவின்றி, சாப்பாடு தண்ணி எதுவும் இல்லாமல், உறக்கமும் கிடையாது, புலர்த்து எலும்பு, இந்த எலும்புலாம் வெளியே தெரிகிற மாதிரி உடம்புல வந்து எதுவுமே இல்லாமல் அப்படியே எலும்பும் தோலுமா, புலர்ந்து எலும்பு புலப்பட ஐம்பொறியை அடக்கி பயங்கரமான தவங்கள் யோகங்கள் பண்ணுற முனிவர்கள்னாலையும் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியலை, அவங்கனாலையும் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிற தலைவா இருக்கிற கடவுளே அப்படின்றாரு. மேலாம் சிற்பதத்தில் சின்மயமாய் நிறைந்து ஞான திருவாளர் உட்கலந்த தேவதேவே, அதாவது ஞான திருவாளர் உட்கலந்த தேவதேவே அப்படின்றாரு. ஸோ இந்த மூணு பாடல்கள்லையுமே பார்த்தீங்கன்னா அவர் சொல்ல வர்றது அதுதான். இந்த மதங்கள், ஜாதி, சமயம், அவங்க சொல்கிற அந்த தெய்வங்கள் கடவுள்களை கும்பிடும்போது அவங்களால வந்து இவர் சொல்கிற இந்த அருட்பெரும் ஜோதியும் இந்த முடிவான நிலையையும் அவங்களால கண்டுகொள்ள முடியாது. அதனால் மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால் அதுதான் அந்த புன்மார்க்கருக்கு அறிவறிதாம் புண்ணியனை ஞான பூரண மெய்ப்பொருளாகி பொருந்திய மாமருந்தை அன்மார்க்கம் தவிர்த்து அருளி, அந்த மார்க்கத்துக்கு போகாமல் அதெல்லாம் ஒதுக்கிட்டு அம்பலத்தே நடம்ஜெய் அருட்பெரும் ஜோதியை உலகீர் தெருட்கொல சார்வீரே. அதெல்லாம் விட்டுட்டு நான் சொல்கிற சுத்த சன்மார்க்கத்துக்கு வந்து இதில் பயணித்து சிற்சபையில் வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை கண்டு மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுவரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் ஞானசரியின் கடைசி பாடலான 28வது பாடலை பார்ப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.